Hello friends, welcome to Tamil twenty three. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு ஆயிரம் ஸ்கொயர் ஃபீட்டில் ஒரு three BHK plan வந்து பார்க்க போகிறோம். இந்த three BHK plan வந்து ஈஸ்ட் ஃபேஸிங்கில் இருக்க மாதிரி வந்து பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ ஈஸ்ட் ஃபேஸிங்கில் நம்ம ஒரு தௌசண்ட் ஸ்கொயர் ஃபீட்டில் வந்து பண்ணியிருக்கோம். ஸோ இதோட டோட்டல் பட்ஜெட் வந்து டுவெண்ட்டி லேக்ஸ் இருக்கிற மாதிரி வந்து பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ இருபது லட்ச ரூபாயில் எல்லா வேலையும் முடிக்கிற மாதிரி. ஸோ மெயின் என்ட்ரி வந்து இந்த இடத்துல இருக்குது. மெயின் என்ட்ரிலேருந்து உள்ளே வந்தோம் அப்படின்னா ஒரு சின்ன போர்ட்டிகோ வந்து பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ போர்ட்டிகோவில் ஒரு டாக்லெட் ஸ்டேர் கேஸ் வந்து கொடுத்துருக்கோம். ஸோ இந்த மாதிரி ஏறி திரும்ப இப்படி ஏற மாதிரி ஒரு டாக்லெட் ஸ்டேர் கேஸ் வந்து கொடுத்துருக்கோம். இந்த ஸ்டேர் கேஸுக்கு அடியில் வந்து ஒரு சின்ன டாய்லெட் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ காமன் டாய்லெட் வந்து இங்கே வந்து வெளியில் ஒன்று வந்து பிளான் பண்ணியிருக்கோம். அடுத்தது உள்ளே வந்தோம் அப்படின்னா இங்கே வந்து மெயின் டோர் வச்சு இங்கே வந்து பெரிய ஹால் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த இடத்துல வந்து ஒரு சின்ன ஃபோயர் வந்து கொடுத்துருக்கோம். ஸோ இதுலேருந்து எல்லா ரூம்ஸும் அக்சஸ் பண்ணுற மாதிரி வந்து கொடுத்துருக்கோம். ஸோ இங்கே ஒரு டோர் வச்சுருக்கோம். இந்த இடத்துல வந்து கிச்சன் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ இதில் வந்து ஈஸ்ட்டு, இது வந்து சவுத்து, சவுத் ஈஸ்ட் கார்னரில் வந்து கிச்சன் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். இந்த ஃபோயர்லேருந்து ஒரு பெட்ரூம் அக்சஸ் பண்ணுற மாதிரி கொடுத்துருக்கோம். இது ஒரு பெட்ரூம். ஸோ அடுத்தது இங்கே ஒரு டோர் வச்சுருக்கோம், இங்கே ஒரு டோர் வச்சுருக்கோம். மூணு பெட்ரூம் இருக்கனால இங்கே மூணு பெட்ரூம் கொடுத்துருக்கோம். இது வந்து மாஸ்டர் பெட்ரூமாக ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ இது ஒரு பெட்ரூம். ஸோ வந்து இதுக்கு பெட்ரூமுக்கு வந்து ரெண்டு பெட்ரூமுக்கு வந்து அட்டாச்சு டாய்லெட் பண்ணி பிளான் பண்ணிக்கிறோம். ஸோ இது ஒரு பெட்ரூமுக்கு, இது ஒரு பெட்ரூமுக்கு வந்து அட்டாச்சு டாய்லெட் வந்து பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ அடுத்தது காமன் டாய்லெட் வந்து வீட்டுக்குள்ளே ஒன்று வேணுங்கிறனால இந்த இடத்துல வந்து காமன் டாய்லெட் வந்து பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ ரெண்டு அட்டாச்சு டாய்லெட்டு, ஒரு காமன் டாய்லெட் வந்து பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ இப்போ இதோட டைமென்ஷன்ஸ் பார்த்தலாம். இந்த சைடு வந்து நாற்பது அடி இருக்குது லேண்டோட டைமென்ஷன். இந்த சைடு வந்து இருபத்தஞ்சு அடி இருக்குது. ஸோ இருபத்தஞ்சுக்கு நாற்பது அப்படிங்கிற சைஸில் தான் வந்து ஆயிரம் ஸ்கொயர் ஃபீட்டில் வந்து பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ நம்ம கிச்சனோட டைமென்ஷன் எடுத்துட்டிங்க அப்படின்னா ஏழு அடிக்கு எட்டு அடி அப்படிங்கிற சைஸில் கிச்சன் வந்து கொடுத்துருக்கோம். அடுத்தது ஹாலு, ஹாலோட டைமென்ஷன் வந்து பதினோரு அடிக்கு பதினாலு அடி அப்படிங்கிற சைஸில் வந்து கொடுத்துருக்கோம். அடுத்து இந்த டாய்லெட் வந்து ஏழு அடிக்கு நாலு அடி அப்படிங்கிற சைஸ்லையும், இந்த மாஸ்டர் பெட்ரூம் வந்து பதினோரு அடிக்கு பதினோரு அடி அப்படிங்கிற சைஸ்லையும் கொடுத்துருக்கோம். அடுத்து இந்த பெட்ரூம் பார்த்திங்க அப்படின்னா பதினோரு அடி ஒம்பது இன்ச்சுக்கு பதினோரு அடி அப்படிங்கிற சைஸில் கொடுத்துருக்கோம். அடுத்தது இந்த டாய்லெட் வந்து ஆறு அடி அஞ்சு இன்ச்சுக்கு நாலு அடி அப்படிங்கிற சைஸில் கொடுத்துருக்கோம். இந்த டாய்லெட் வந்து ஆறு அடிக்கு நாலு அடி அப்படிங்கிற சைஸில் கொடுத்துருக்கோம். அடுத்தது வந்து இந்த பெட்ரூம், இந்த பெட்ரூம் பார்த்திங்கன்னா பதினோரு அடி ஒம்பது இன்ச்சுக்கு பதினோரு அடி நாலு இன்ச்சு அப்படிங்கிற சைஸில் வந்து பிளான் பண்ணியிருக்கோம். விண்டோஸ் எடுத்துட்டிங்க அப்படின்னா ஹாலுக்கு இந்த சைடு வந்து ஒரு சவுத் சைடில் விண்டோ கொடுத்துருக்கோம். கிச்சனுக்கு வந்து ஈஸ்ட் சைட்லேயே ஒரு விண்டோ கொடுத்துருக்கோம். டாய்லெட்டுக்கு வந்து சவுத் சைடில் ஒரு வென்டிலேட்டர் கொடுத்துருக்கோம். மாஸ்டர் பெட்ரூமுக்கு சவுத் சைடில் ஒரு விண்டோ வந்து கொடுத்துருக்கோம். அடுத்தது இன்னொரு பெட்ரூமுக்கு வந்து இந்த சைடு நார்த் சைடில் ஒரு விண்டோவும், ரெண்டு டாய்லெட்டுக்குமே வந்து நார்த் சைடில் வென்டிலேட்டர் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். அடுத்தது இந்த பெட்ரூமுக்கு நார்த் சைடில் ஒரு விண்டோ வந்து கொடுத்துருக்கோம். அதே மாதிரி ஈஸ்ட் சைட்லேயும் ஒரு விண்டோ கொடுத்துருக்கோம். இந்த டாய்லெட்டுக்கு பார்த்திங்க அப்படின்னா இந்த இடத்துல வந்து ஒரு வென்டிலேட்டர் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ இதுதான் வந்து ஒரு ஆயிரம் ஸ்கொயர் ஃபீட்டில் ஒரு three B H K east facing plan. So இதே மாதிரி இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு தொடர்ந்து வேணும் அப்படின்னு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.